அரசு பொது தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற பத்து பதினொன்று பனிரெண்டாவது வகுப்பு மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் நினைவு சாதனையாளர்கள் விருது வழங்கும் விழா நடைபெற்றது தமிழ்தாய் அகாடமி மற்றும் கிரீன் கார்டன் கொடியிருப்போர் நல விரும்பிகள் சங்கம் சார்பில் கோவை கோட்டைமேடு வரை விழா திருமண மண்டபத்தில் கிரீன் கார்டன் கொடியிருப்போர் நல விரும்பிகள் சங்க தலைவர் பி ஹெச் முபாரக் தலைமையில் தமிழ்தாய் அகாடமி நிறுவனர் சு பால்ராசு வரவேற்புறையில் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் அரசு பொது தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மண்பவுல் உலோ மெட்ரிக் பள்ளி இஸ்லாமிய மெட்ரிக் மேல்நிலை பள்ளி மண்பவுல் உலோ மேல்நிலை பள்ளி அல்லசார் மெட்ரிக் பள்ளி அத்தா ஜமாத் உயர்நிலை பள்ளி ஹோலி ஃபேமிலி கான்வென்ட் பள்ளி போன்ற பள்ளிகளில் படித்து அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர்களுக்கும் டாக்டர் ஏ ஜே அப்துல் கலாம் நினைவு சாதனையாளர்கள் விருது வழங்கப்பட்டது இந்த விருதினை ஹிதாயத்துல் இஸ்லாயின் ஷாயா ஜமா தலைவர் ஷாஜே இனாயத்துல்லா விருதுகளை வழங்கி பாராட்டி சிறப்புரையாற்றினார் இந்த நிகழ்ச்சியில் தரிக்கத்துல் இஸ்லாம் ஷாபியா ஜமா தலைவர் சார்புதீன் கோவை மாநகர திமுக துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ் மதுக்கரை நகராட்சி முன்னாள் தலைவர் சாலம் பாஷா மண்பவுல் உலூ மேட்ரிக் பள்ளி தாளர் செத்திக் மண்புல் உலும் தொடக்கப்பள்ளி பள்ளி தாளர் கலீல் கிரீன் கார்டன் பொதுநல சங்க செயலாளர் அப்துல் ரஹ்மான் முத்தப்பா கோட்டை செல்லப்பா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் பொதுமக்கள் என இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் இவ்வாறு அரசு பொதுத் தேர்வில் மிகச்சிறந்த மதிப்பெண் பெற்று மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவர்களுக்கு முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏ அப்துல் கலாம் அவர்களின் நினைவாக சாதனையாளர்கள் இருந்தவங்கும் இந்த விழாவில் இங்கு முன்னிலை அழிந்து இந்தியும் தாய்தமிழ் அகாடமியினுடைய நிறுவனர் பால்ராஜ் அவர்களுக்கும்

कि बाइक पे भी पर ना रेडी एम रेडी रेडी की बाइक पे पर रेडी अगला रेडी काबादी काबादी बाइक पे बाइक पे अब थोड़ा आगे बात करो रेडी सीधा फातिमा एंट्री का रेडी बे उमर सैयद सबद उमर रेडी बाइक पे बाइक पे पर रेडी

மோடி பேரவையினுடைய ஆசிரியர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதல்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் பொருளாதாரத்திலும் எங்களுக்கு ஆசோனைகள் நல்கிய அன்பிற்குரிய அல்ஹார் ஆஜி இதாய் கோவை கோட்டை கிரீன் கார்டன் நல விரும்பிகள் சங்கம் சார்பாகவும் கோவை தாய் தமிழ் அகாடமி சார்பாகவும் அரசு தேர்வில் முதல் இரண்டு மூன்றாவது மதிப்பெண் பெற்ற ஆறு பள்ளிகளுடைய நாற்பத்தி ஆறு குழந்தைகளுக்கு டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் சாதனையாளர்கள் விருது வழங்கும் விழா எங்கள் சங்கத்தின் சார்பாக இன்று ஏற்பாடு செய்துள்ளோம் இந்த விழாவுக்கு அரசனுடைய மதநலுக்கு விருது பெற்று எங்களை கௌரவிக்க இந்த விழாவுக்கு வந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர் அல்ஹாஜ் ஹாஜி ஸாயித்துல்லா அவர்களும் கோவை மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாநகர மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ் அவர்களும் முன்னாள் கவுன்சிலர் சாலம்பாஷா அவர்களும் கலந்து இந்த விழாவினை சிறப்பிக்க உள்ளார்கள் இந்த ஆண்டு ஆறு பள்ளிகளை தேர்வு செய்துள்ளோம் இறைவன் அரலால் அடுத்த ஆண்டு ஒரு இருபது பள்ளிகளை தேர்வு செய்து இந்த விழாவை சிறப்பிக்க தீர்மானித்துள்ளோம் முப்பத்தி மூணு குழந்தைகள் ஆறு பள்ளிகளை நாற்பத்தி மூணு குழந்தைகள் ஃபர்ஸ்ட்டு செகண்டு தேர்டு பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் இரண்டு மூன்று அப்படி மூன்று மாணவர்கள்